அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST எக்ஸாம் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி என்ற இந்த தலைப்பில் ஏற்கனவே சில வினாக்களை தொகுத்து Test 17 part 1 Test 17ன்னு கொடுத்துருக்கோம். இதே தலைப்பில் சில வினாக்களை தொகுத்து பார்ட் 2, இந்த தலைப்பில் பார்ட் 2 Test 18 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது TRUST எக்ஸாம் மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் NMMS exam மாணவர்களுக்கும், அதாவது 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய TNPSC, TET, police exam எழுதக்கூடிய அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1, இந்தியாவில் முதன் முதலில் நவீன எஃகு ஆலை தொடங்கப்பட்ட இடம் குல்டி. மேற்கு வங்காளத்தில் குல்டியில் தான் முதன் முதல்ல இந்தியாவிலே நவீன எஃகு ஆலை தொடங்கப்பட்ட ஒரு இடம் குல்டி, மேற்கு வங்காளம், 1874. இப்போ இந்தியாவில் முதன் முதலில் நவீன எஃகு ஆலை தொடங்கப்பட்ட ஒரு இடம் குல்டி, மேற்கு வங்காளம், 1874. அடுத்த கொஸ்டின், 1907இல் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் எஃகு உற்பத்தியை தொடங்கியவர் யார் அப்படின்னா ஜாம்ஷெட்ஜி டாடா. முதன் முதல்ல 1907 மிகப்பெரிய அளவில் எஃகு உற்பத்தியை தொடங்கியவர் யார் அப்படின்னா ஜாம்ஷெட்ஜி டாடா. தொடங்கிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்ஷெட்பூர். இதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் இரும்பு உற்பத்தியை முதன் முதலில் தொடங்கிய ஒரு இடம். அப்போ சிம்பிளாக இந்தியாவில் முதன் முதலில் நவீன எஃகு ஆலை தொடங்கப்பட்ட இடம்னு கேட்டால் குல்டி, 1874. இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் முதன் முதலில் நவீன எஃகு ஆலை தொடங்கப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு கேட்டால் ஜாம்ஷெட்பூர், 1907. அடுத்த கொஸ்டின், டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் தேனிரும்பு உற்பத்தியை தொடங்கிய ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1911. டாடா கம்பெனி, அதாவது டிஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய டாடா அயன் ஸ்டீல் கம்பெனின்னு சொல்லக்கூடிய இந்த டிஸ்கோ பார்த்தீங்கன்னா தேனிரும்பு உற்பத்தியை தொடங்கிய ஆண்டு அப்படின்னா 1911. அடுத்த கொஸ்டின், டாடா இரும்பு எஃகு நிறுவனம், அதாவது டிஸ்கோன்னு சொல்லக்கூடிய அதே நிறுவனம் உலோக வார்ப்பு கட்டிகளை உற்பத்தி செய்த ஆண்டு அப்படின்னா 1912. தேனிரும்பு உற்பத்தியை தொடங்கிய ஆண்டு 1911. உலோக வார்ப்பு கட்டிகளை உற்பத்தி செய்த ஆண்டு 1912. அடுத்த கொஸ்டின், 1861ஆம் ஆண்டு 2573 கிலோமீட்டராக இருந்த ரயில்வேயின் நீளம் 1914ஆம் ஆண்டு எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னா 55,773 கிலோமீட்டர் இந்திய ரயில்வேயுடைய நீளமாக இருந்தது. அப்போ முதன் முதல்ல ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா மும்பை டு தானா 1853இல் தொடங்கப்பட்டது. அப்புறம் ஹவுரா டு ராணிகஞ்ச், அப்புறம் சென்னை டு அரக்கோணம் இப்படி தொடங்கப்பட்டது. 1861இல் 2573 கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. ஆனால் முதல் உலகப் போர் தொடங்கக்கூடிய 1914ஆம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் இந்திய ரயில்வேயுடைய நீளம் 55,773 கிலோமீட்டர் நீளமாக வந்துடுச்சு. அடுத்த கொஸ்டின், ஐரோப்பாவையும் இந்தியாவையும் இணைக்கும் கால்வாய் என்ன கால்வாய் அப்படின்னா சுயஸ் கால்வாய். எகிப்தில் இருக்கக்கூடிய சுயஸ் கால்வாய் 4830 கிலோமீட்டர் நீளம். பார்த்தலோமியோ டயஸினுடைய அந்த பயணம் வழியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவை சுற்றிக்கிட்டு வரும்போது மிக நீளமான கிலோமீட்டர் அளவில் தொலைவாக இருந்துச்சு. ஆனால் எகிப்தில் சுயஸ் கால்வாய் கட்டமைக்கப்பட்ட பிறகு அவருடைய கிலோமீட்டர் ஐரோப்பாவையும் இந்தியாவை இணைக்கக்கூடிய தூரம் மிக குறுகிய தொலைவாக, அதாவது 4830 கிலோமீட்டராக குறைக்கிறதுக்கு காரணம் சுயஸ் கால்வாய் தான். அதனால் விரைவாக ஐரோப்பாவுக்கும் இந்தியாவுக்கும் வணிக தொடர்பு இருந்துச்சு. அதனால் தொழில்துறை உற்பத்தி மிக வேகமாக நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், சுதேசி இயக்கத்தின் போது இருந்த பருத்தி மற்றும் சணல் ஆலைகள் எவ்வளோ அப்படின்னா 194 பருத்தி ஆலைகளும் 36 சணல் ஆலைகளும் இருந்துச்சு. சுதேசி இயக்கத்தின் போது இருந்த பருத்தி ஆலைகள் வெறும் 194, சணல் ஆலைகள் 36. ஆனால் தற்பொழுது எத்தனை பருத்தி ஆலைகள் இருக்கு அப்படின்னா 273 பருத்தி ஆலைகளும் 64 சணல் ஆலைகளும் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு என்பது இந்தியாவில் உள்ள என்ன அப்படின்னா ஒரு வணிக சங்கம். இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அது என்ன அப்படின்னா ஒரு வணிக சங்கம். அடுத்த கொஸ்டின், இந்திய தொழில்துறை நிறுவப்பட்ட ஆண்டு 1985. இந்திய தொழில்துறை நிறுவப்பட்ட ஆண்டு 1985. அடுத்த கொஸ்டின், சுதந்திரத்திற்கு பிறகு தொழில்துறையில் ஏற்பட்ட மிக முக்கியமான புதுமைகளில் ஒன்று ஐந்தாண்டு திட்டம். 1950 தொடங்கப்பட்ட திட்டக்குழு, அதன் மூலமாக ஐந்தாண்டு திட்டங்கள் 1951 தொடங்கினது. நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர், முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இது ரஷ்யாவை ஃபாலோ பண்ணி அங்கே 7 ஆண்டு திட்டமாக இருந்தது. நம்ம நாட்டில் 5 ஆண்டு திட்டமாக நம்ம கடைபிடிக்கிறோம் அது. அடுத்த கொஸ்டின், தொழில்துறை கொள்கை தீர்மானத்தினால் அரசாங்க தொழில்துறை நேரடியாக பங்களிப்பினை வெளிப்படுத்திய ஆண்டு எப்போ அப்படின்னா 1948. இந்த தொழில்துறை கொள்கை ஒரு தீர்மானம் எடுத்தது. அதனால் அரசாங்கத்துறை தொழில்துறை நேரடியாக தன்னுடைய பங்களிப்பை எந்த ஆண்டிலிருந்து வெளிப்படுத்துச்சு அப்படின்னா 1948 வெளிப்படுத்துச்சு. அடுத்த கொஸ்டின், 1956ஆம் ஆண்டு தொழில்துறை கொள்கை தீர்மானத்தின்படி தொழில்துறையில் வகைப்படுத்தப்பட்டுள்ள வகைகள் எத்தனை வகையாக அந்த தொழில்துறையை வகைப்படுத்தினாங்கன்னா 3 வகையாக, அட்டவணை 1, அட்டவணை 2, அட்டவணை 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையாக பிரிச்சாங்க. அரசாங்கம் மட்டும் நிர்வகிக்கக்கூடிய துறைகள் பார்த்தீங்கன்னா அட்டவணை 1ல் இருக்கு. சரி, அடுத்தது தொழில்துறை வளர்ச்சியில் பெரும்பான்மையான நுகர்வோர் பொருட்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட காலம் எப்போ அப்படின்னா 1950 முதல் 1965 வரை. இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான நுகர்வோர் பொருட்கள் வந்து இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட்டது. அடுத்த கொஸ்டின், சுதந்திர இந்தியாவில் ஒரு வலுவான தொழில்துறை தளத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஐந்தாண்டு திட்டங்கள் எது அப்படின்னா முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்கள். 1951 தொடங்கப்பட்டது முதல் ஐந்தாண்டு திட்டம். அதிலிருந்து 65 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாண்டு திட்டங்கள் முடிஞ்சிருச்சு. அப்போ முதல் மூன்றாண்டு ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா தொழில்துறை தளத்தை உருவாக்குவது தான் முக்கியம். அப்படி கொண்டிருந்தது இந்த முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்கள். அடுத்த கொஸ்டின், கிராம பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழும் துறை என்ன அப்படின்னா நுகர்வோர் பொருள்களின் துறை தான் வந்து கிராம பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக திகழக்கூடிய ஒரு துறை, நுகர்வோர் பொருட்களின் துறை. இந்தியாவின் உயிர் நாடி கிராமங்கள்னு சொன்னவர் காந்தி. அப்ப அப்படிப்பட்ட அந்த கிராமங்களுக்கு பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழக்கூடியது நுகர்வோர் பொருட்களின் துறை. நுகர்வோர் பொருளை அன்றாட தேவைக்கு பயன்படுத்தக்கூடியதான் நுகர்வோர் பொருட்கள். அடுத்த கொஸ்டின், தொழில்துறை உற்பத்தி வளர்ச்சி விகிதம் வீழ்ச்சியடைந்த காலம் 1965 முதல் 1980. அடுத்த ஐந்தாண்டு திட்ட காலங்களில் தொழில்துறை உற்பத்தி வளர்ச்சி விகிதம் வீழ்ச்சி அடைஞ்சுது. அப்போ நுகர்பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்களை நுகர்வோர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் தராமல் தொழில்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ நமக்கு தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சுது. ஆனால் 1965 முதல் 1980 இந்த ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழில்துறை உற்பத்தி வளர்ச்சி விகிதம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அடுத்த கொஸ்டின், தொழில்துறையின் மீட்பு காலம் மற்றும் மிகவும் வளமான வளர்ச்சியை கண்ட காலம் எப்போ அப்படின்னா 1980 தொடங்கி 1991 வரைக்கும். அப்போ தொழில்துறை நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு காலம், மீட்பு காலம், வளமான வளர்ச்சியை கண்ட காலம் அப்படின்னா 1980 முதல் 1991 வரை. அடுத்த கொஸ்டின், புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா 1991 கொண்டு வந்தாங்க. அதை ஷார்ட்டாக எல்பிஜின்னு சொல்லுவாங்க, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல் சொல்லக்கூடிய அந்த பொருளாதார திட்ட கொள்கை 1991 கொண்டு வரப்பட்டது. அதிலிருந்து இந்திய பொருளாதாரம் மிக வேகமான ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அடுத்த கொஸ்டின், இந்திய தொழில்துறை உற்பத்தியில் உயர் வளர்ச்சி விகிதத்தை கண்ட ஐந்தாண்டு திட்டங்கள். எந்த ஐந்தாண்டு திட்ட காலங்களில் இந்திய தொழில்துறை நல்ல ஒரு உயர்ந்த ஒரு வளர்ச்சி விகிதத்தை அடைஞ்சது அப்படின்னா 10வது ஐந்தாண்டு திட்டம், 11வது ஐந்தாண்டு திட்ட காலங்களில் இந்திய தொழில்துறை என்ன வளர்ச்சியை கண்டதுன்னா உயர் வளர்ச்சி விகிதத்தை கண்டது. அடுத்த கொஸ்டின், முதல் நிலை, இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை தொழிலகங்களுடன் நான்காம் தொழில்துறையாக விளங்குவது என்ன அப்படின்னா தகவல் தொடர்பு தொழில்கள். இப்போ முதல் நிலை தொழில்கள்னா வேளாண்மை, மீன்பிடித்தல், வேட்டையாடுதல், இதெல்லாம் முதல் நிலை தொழில்கள். இரண்டாம் நிலை தொழில்கள்னா அந்த தொழிற்சாலைகள், பருத்தி நெசவாலைகள், காகித ஆலைகள், கரும்பு ஆலைகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தொழில்கள். மூன்றாம் நிலை தொழில்கள் அப்படின்னா நமக்கு வங்கி போன்ற துறைகள்லாம் மூன்றாம் நிலையில வருது. அதைத் தொடர்ந்து நான்காம் நிலை தொழிலாக விளங்குவது அப்படின்னா தகவல் தொடர்பு, இன்ஃபர்மேஷன், இந்த டெக்னாலஜின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நமக்கு நான்காம் நிலை தொழிலாக இருக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின், இந்தியா தற்சார்பினை அடைந்துள்ள தொழில்துறைகள் எதில் தற்சார்பு அடைஞ்சிருக்கு இந்தியா தொழில்துறையில் அப்படின்னா இயந்திரங்கள் உற்பத்தியில் தற்சார்பு அடைஞ்சிருக்குது, ஆலைகள் உற்பத்தியில், அப்புறம் இதர தளவாடங்கள் உற்பத்தியில் இந்தியா தற்சார்பினை அடைஞ்சிருக்கு. தற்சார்புனா வெளிநாடுகளை நம்பி இருக்காம நம்முடைய நாட்டிலேயே உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அடைவுத்திறனுக்கு பேர் தான் தற்சார்புன்னு பேர். அப்போ இந்தியா எந்தெந்த துறையில வந்து தற்சார்பை அடைந்துள்ளது அப்படின்னா இயந்திரங்கள், ஆலைகள் மற்றும் இதர தளவாட உற்பத்தியில தற்சார்பு அடைஞ்சிருக்கு.
அடுத்த கொஸ்டின், தொழில்துறை மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு தேவையான தளவாடங்களின் பெரும்பகுதி உற்பத்தி செய்யும் நாடு எதுன்னா இந்தியா. அப்போ இந்தியாவுக்கு தேவையான தொழில்துறை மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் நமக்கு தேவையான தளவாடங்களை நாமளே என்ன பண்ணிக்கிறோம், உற்பத்தி செஞ்சுக்கிறோம். அடுத்த கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய போக்குவரத்துகளில் ஒன்றாக திகழ்வது எது அப்படின்னா இந்திய சாலை போக்குவரத்து. மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கக்கூடியது நம்முடைய இந்திய சாலை போக்குவரத்து. அடுத்த கொஸ்டின், தொழில்துறை வளர்ச்சிக்கு நேரடி பங்களிப்பை அளிப்பது எது அப்படின்னா சாலை போக்குவரத்து. இப்போ நமக்கு இண்டஸ்ட்ரியல் நல்லா டெவலப்மெண்ட் ஆகணும்னா சாலை போக்குவரத்து தான். சாலைகள் வழியாக தான் அந்த கூட்ஸ் அண்ட் அந்த பொருட்கள் எல்லாம் நம்ம கொண்டுட்டு வர்றதுக்கு நமக்கு சாலை போக்குவரத்து தான் மிக வசதியாக இருக்குது. துறைமுகங்களை இணைக்குது, அப்புறம் ஏர்போர்ட்டை இணைக்குது, இது மாதிரி முக்கியமான நகரங்களை இணைப்பது சாலைகள் தான். அதனால தொழில்துறை வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்களிப்பு வகிக்கக்கூடியது சாலை போக்குவரத்து. அடுத்த கொஸ்டின், ஆசிய நாடுகளில் மின்சார உற்பத்தியில் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக திகழ்வது எது அப்படின்னா இந்தியா. ஆசிய அளவில் மின்சார உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்த மூன்றாவது மிகப்பெரிய ஒரு நாடு உற்பத்தியில் எது திகழுது அப்படின்னா இந்தியா தான் திகழ்கிறது. சரிங்களா? சரி மாணவர்களே, இது வரைக்கும் இந்த பாடத்தில் இரண்டாவது பார்ட்டு இந்த 25 வினாக்களை நீங்கள் கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா subscribe பண்ணுங்கள். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. நன்றி.